Hi hello welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே புரியும். தமிழில் கொடுத்துருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா, எதிரியை உருவாக்கு உன்னுடைய வாழ்க்கை உயரும் அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு எதிரி இருந்தால் தாங்க நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்து நம்ம முன்னேறணுன்ற ஒரு ஆர்வமே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனீங்கன்னா பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பர்சன், உங்களுக்கு எந்த எதிரியுமே இல்லாமல், எதிரின்னு நான் வந்து என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நீங்கள் வந்து யார் கூடயுமே எந்த சண்டையும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இருக்காமல் இருக்கிறது தான் வந்து ஒரு பர்சன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து யார் கூடயுமாச்சும் சண்டை வேணும்னு நீங்கள் போட போகிறதில்ல. அதாவது அவங்க நம்ம கூட பிரச்சனைக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய கருத்தை நம்ம வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுவோம். ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து தப்பான விஷயம் தெரியும். ஸோ அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க, அவங்க நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. ஸோ ஓகே, அப்போ வந்து நம்ம என்ன பண்ணிவிடுவோன்னா, நம்ம ஒரு எதிரியாக அவங்களுக்கு வந்து நம்ம ஃபார்ம் ஆகிடுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தான் நான் எதிரின்னு சொல்கிறேன். ரொம்ப இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களே சொல்லாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம நல்லா இருக்கிறது வந்து சத்தியமாக பிடிக்கவே பிடிக்காது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கவே மாட்டோம். ஆனால் நம்ம என்ன பண்ண சொல்லி twenty four into seven watch பண்ணுற வேலை தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு வேறு வேலை வெட்டியே கிடையாது போல். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க அவங்கள பற்றி நம்ம திங்க் பண்ண கூட மாட்டோம். ஆனால் க நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், நம்ம வீட்டில் என்ன நடக்குது, நம்ம எங்கே போகணும், எல்லா சர்வேவும் க அவங்க வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, மோஸ்ட்லி வந்து ப்ராப்ளம்ஸ் நடக்கிறது வந்து பக்கத்து வீட்டில் தான். ஏன்னா அவங்க பண்ணும்போது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். ஆனால் நம்ம பண்ணும்போது வந்து நம்ம பண்ண மாட்டோம். ஸோ இருந்தாலும் நம்ம நம்ம வீட்டில் நம்ம பண்ணுறதே வந்து அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ இவங்க வீட்டில் சண்டை நடந்தால் அப்பாடியா நம்மளுக்கு ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வீட்டில் சண்டை நடந்தாலும் நம்ம அதை திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மளை வந்து கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படின்ற தாட்டில் தான் வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் நம்ம லைஃப்பில் இருக்கிறது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்போ தான் ஒரு கான்ஃபிடென்ட்டே வரும். ஏன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து நம்ம நல்லாவே இருக்கக்கூடாது, நம்ம வீட்டில் எப்போவுமே பிரச்சனையாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. அவங்க வீட்டில் நடக்கிற பிரச்சனையை கூட அவங்க மறந்துடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து இப்போ ஒரு பிரச்சனை வந்து நடந்தே ஆகணும் அப்படின்றதுல ஒரு தீவிரமாக வந்து இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்போ வந்து ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இவங்க முன்னாடிலாம் நம்ம எதுக்கு நம்ம வேறு ஒரு இடத்துக்கு போகணும், நம்ம அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் இவங்க முன்னாடிலாம் நம்ம நல்லா இருக்கணும், அவங்க எப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் நம்ம இருந்து அவங்களுக்கு காட்டணும். அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே தான் நம்ம என்ன பண்ணுவோன்னா நிறைய யோசிப்போம். நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்திக்க வந்து பார்த்திங்கன்னா.
இவங்க முன்னாடிலாம் நம்ம வந்து வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற மோட்டிவேட் வரதே வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் இருக்கிறதால தாங்க. எதிரிகள்னு சொல்கிறத விட க நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க தாங்க முக்கியமான ஒரு காரணம். நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணுறது அவங்க தாங்க. அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க நம்ம வந்து அவங்கள டவுன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கண்டிப்பாக இல்லை, அவங்க வந்து நம்மளை மோட்டிவேட் தான் பண்ணுறாங்க. ஸோ வந்து நம்ம வந்து அந்த கோவத்தை அவங்க மேலே காட்டாமல் அவங்க காட்டுற கோவத்தை வந்து நம்ம வந்து நம்மளுடைய மோட்டிவேட் ஸ்டோனாக வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னு நினச்சிக்கோங்க. அதை விட ஒரு பெரிய வந்து ஒரு மோட்டிவேட்டான ஒரு சீனே இருக்காதுங்க. அவங்க தான் வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணுறது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் உங்களுக்கு எவ்வளோ உருவாகிறாங்களோ அவ்வளவும் நீங்கள் வந்து வளர்ந்துட்டு வரீங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வளர போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து don't worry அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ வந்து எதிரிகள் உருவானால் தான் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே மோட்டிவேட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சில மோட்டிவேட் வீடியோஸில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.